ஹரியானா மாநிலத்தில் உள்ள யமுனா நகரைச் சேர்ந்த 14 வயது இந்து சிறுமி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு முஸ்லிம் இளைஞர் ஷாபாஜ் தன்னை மிகவும் பின்தொடர்ந்து வருவதாகவும் அவருடன் நட்பாக பழக வேண்டும் என வற்புறுத்தி தொல்லை கொடுத்து வந்ததாகவும் தெரிவித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் ஷாபாஜ் மீது போக்சோ சட்டம் உட்பட பல குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த யமுனா நகர் நீதிமன்றம் குற்றம் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து குற்றவாளி ஷாபாஜுக்கு 7 ஆண்டு கடும் சிறை தண்டனையும் 1 லட்சம் அபராதத்தையும் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், நீதிமன்றம் தனது தீர்ப்பில் இச்சம்பவத்தை Lovejihad என கூறியுள்ளதுதான். இது போன்ற செயல்களில் நாட்டின் ஒற்றுமைக்கும் சமுதாய அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தலாக அமைகின்றன என குறிப்பிட்டது. Lovejihad என்பது ஒரு மத அடிப்படையிலான செயல்பாடு. இதில் இஸ்லாமிய இளைஞர்கள் பிற மதத்தைச் சேர்ந்த பெண்களை காதல் உறவுகள் அல்லது திருமணம் போன்ற உறவுகளுக்குள் வர வைத்து மதமாற்றம் செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளனர் என சில சமூக குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இதற்கு ஆதரவாகவும் மற்றும் எதிராகவும் விவாதங்கள் நடைபெற்றும் வருகின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் மூலம் பெற்றோர்கள், பள்ளிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சிறுமிகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மதங்களை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் மனதை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் சமூக ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமைகின்றன. எனவே இவ்விதமான சூழ்நிலைகளை அடையாளம் காண்பது, சட்ட நடவடிக்கையை உடனடியாக எடுப்பது, இளைய தலைமுறைக்கு மதம், அன்பு மற்றும் மரியாதை பற்றிய உண்மையான விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். இந்தியாவில் சமீப காலமாக அதிகரித்து வரும் மத அடிப்படையிலான காதல், குறிப்பாக Lovejihad என அழைக்கப்படும் செயல்பாடுகள் பல இந்து பெண்களின் வாழ்வையே மாற்றியமைத்துள்ளன. பல்வேறு மாநிலங்களில் வன்முறைக்குரிய சம்பவங்கள், திருமணத்திற்கு பின் மதமாற்ற அழுத்தங்கள் மற்றும் உளவியல் ரீதியான தாக்குதல்கள் போன்ற பல்லாயிரக்கணக்கான புகார்கள் இந்த வகை செயல்பாடுகளின் பின்னணியில் திட்டமிட்ட முயற்சிகள் இருப்பதை காட்டுகின்றன. இந்த சூழ்நிலையில் பெற்றோர்கள், பள்ளி, கல்லூரிகள் Lovejihad தொடர்பான நிஜங்களை அறிந்து விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். காதலின் பெயரில் மதம் சார்ந்த ஏமாற்று முயற்சிகள் எதிர்கால வாழ்க்கையை நாசமாக்கக்கூடியவை என்பதையும், இது சமூக ஒற்றுமையை சீரழிக்கும் காரியமாகவும் மக்கள் புரிந்து கொள்வது அவசியமாகிறது. மத நம்பிக்கைகளை மதித்து ஒருவரின் வாழ்க்கையை வன்முறை அல்லது சித்தாந்த அடிப்படையில் கட்டுப்படுத்தும் முயற்சிகள் சட்டத்தால் தடுக்கப்பட வேண்டிய குற்றங்களாகும். இந்தியாவில் பெண்கள் சுதந்திரமாக, பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக இது போன்ற செயல்பாடுகளை ஒழிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இது.